கல்லூரி மாணவர்களுக்கான தொழில்துறை கல்வி மற்றும் பயிற்சி திணைக்களத்துடன் Gamma Pizzakraft Lanka Private Limited நிறுவனமும் மற்றும் சேவா லங்கா நிறுவனமும் இணைந்து உணவு வகையான Pizza Hut புதிய தயாரிப்புகள் பற்றிய பயிற்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை முப்பத்தொன்று அன்று காலி தொழில்நுட்ப கல்லூரியில் தொடங்கப்பட்டது. எமது மாணவர்களுக்காக உலகின் சிறந்த பிஸ்ஸா தயாரிப்பு முறைக்கு தேவையான நவீன அங்கோபாகங்களுடனான சமையலறை பயிற்சி நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் சிறந்த அனுபவமிக்க பயிற்சி ஆசிரியர்களையும் அவர்களின் செலவிலேயே வழங்கியிருப்பது இந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு துணையாக உள்ளது. இந்த நிகழ்வில் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே, கல்வி மற்றும் பயிற்சித் துறையின் இயக்குனர் ஜெனரல் திரு எஸ் ஜி ஜகத், தொழில் பயிற்சி அதிகார சபையின் தலைவர் திரு Vijitha Weeratunga, Gamma Pizzakraft Lanka Private Limited இயக்குனர் குழு மற்றும் அதிகாரிகள், தொழில்நுட்ப கல்லூரியின் இயக்குனர் மற்றும் மாணவர்களும் பங்கேற்றனர்.